அன்பான நண்பர்களே, ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் ஒரு பெரிய கனவு இருக்கும். நல்ல பணம் சம்பாதிக்கணும், நல்ல வாழ்க்கை வாழணும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? பணம் சம்பாதிப்பது எளிதல்ல, ஆனால் சாத்தியம்தான். நம்மில் பலர் சொல்வோம், நேரம் இல்லை, அவகாசம் இல்லை, அதிர்ஷ்டம் இல்லை. ஆனா உண்மையில் இவை காரணம் அல்ல. அதிர்ஷ்டம் எல்லோருக்கும் வரும். அதை பயன்படுத்த தெரிந்த மனநிலைதான் வெற்றியை கொடுக்கும். பகுதி ஒன்று, பணத்தின் முக்கியத்துவம். சிலர் சொல்வார்கள், பணம் எல்லாமே அல்ல. ஆமாம், பணம் எல்லாமே இல்லை. ஆனால் பணம் இல்லாமல் வாழ்க்கை முழுமை இல்லை. பணம் இருந்தால் நமக்கு சுதந்திரம் கிடைக்கும், குடும்பத்துக்கு பாதுகாப்பு கிடைக்கும், கனவுகளை நனவாக்க முடியும். ஒரு தந்தை தனது குழந்தைக்கு நல்ல கல்வி கொடுக்கிறார். ஒரு தாய் தனது வீட்டை பாதுகாப்பாக வைத்திருக்கிறார். இவையெல்லாம் பணத்தால் தான் சாத்தியம். நினைவில் வைங்க, பணம் கெட்டது அல்ல, அதை தவறான வழியில் சம்பாதிப்பதுதான் கெட்டது. பகுதி இரண்டு, கடின உழைப்பு மற்றும் அறிவுடன் உழைப்பு. உழைப்பு எல்லாராலும் செய்ய முடியும். ஆனால் சரியான திசையில் உழைத்தால்தான் வெற்றி கிடைக்கும். ஒரு விவசாயி அதிகம் உழைக்கிறாரு, ஆனால் குறைவாக சம்பாதிக்கிறார். ஒரு வியாபாரி குறைவாக உழைத்தாலும் அதிகம் சம்பாதிக்கிறார். ஏன் தெரியுமா? அவர் அறிவுடன் உழைக்கிறார். உழைப்பு மட்டுமல்ல, அதில் சேரும் அறிவும் அனுபவமும் முக்கியம். உழைப்புக்கு மேலாக அறிவு சேர்ந்தால் அதுதான் ஸ்மார்ட் ஒர்க். நீங்கள் எந்த பணி செய்தாலும் அதில் சிறந்தவராக முயற்சி செய்யுங்கள். அதுதான் முன்னேற்றத்தின் முதல் படி. பகுதி மூன்று, கற்றல் தான் வருமானம். இப்பொழுதைய உலகத்தில் டிகிரியை விட ஸ்கில் முக்கியம். தொண்ணூறுகளில் டிகிரி வேலை கொடுத்தது. ஆனால் இப்போது திறன்தான் வேலை தருகிறது. அறிவில் முதலீடு செய்வது வாழ்க்கையின் மிகப்பெரிய முதலீடாகும். தினமும் முப்பது நிமிடம் ஆனாலும் புதிதாக ஏதாவது கற்றுக்கொள்வதற்காக நேரம் ஒதுக்குங்கள். அது உங்க வாழ்க்கையை மாற்றும். பகுதி நான்கு, சவால்கள் மற்றும் மனநிலை. வாழ்க்கையில் சவால்கள் இல்லாமல் யாரும் வெற்றி பெற முடியாது. ஒவ்வொரு சவாலும் ஒரு புதிய வாய்ப்பை தருகிறது. தோல்வி வந்தால் பயப்படாதீர்கள். தோல்வி என்பது முடிவு அல்ல, அது ஒரு பாடம் மட்டுமே. ஒரு தோல்வி உங்களை நிறுத்தாது, அது உங்களை பழகச் செய்யும். எந்த வெற்றிக்காரரையும் பாருங்கள், அவர்கள் எல்லோரும் ஒரு காலத்தில் போராடியவர்கள்தான். எம் எஸ் தோனி ஒரு காலத்தில் ரயில்வே டிக்கெட் சேகரிப்பாளர், இன்று உலக சாம்பியன். அம்பானி சிறிய வியாபாரி, இன்று கோடீஸ்வரர். அவர்களுக்கு இருந்தது ஒரே நம்பிக்கை, நான் முடிப்பேன். நீங்களும் அதே நம்பிக்கையுடன் இருந்தால் நாளை உங்கள் கதை பிறருக்கு ஊக்கமளிக்கும் கதையாக மாறும். பகுதி ஐந்து, மனநிலைதான் முதல் முதலீடு. ஒரு மனிதன் வெற்றி பெற முதலில் அவனுக்கு தேவை சரியான மனநிலை. நான் முடிப்பேன், நான் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை பணத்தை பற்றிய பயத்தை போக்கிவிடும். பலருக்கு பணம் சம்பாதிக்க விருப்பம் இருக்கும், ஆனா முயற்சி செய்யும் தைரியம் இருக்காது. அதுதான் வாழ்க்கையில மிகப்பெரிய தடையாகும். நீங்கள் பணம் சம்பாதிக்க விரும்பினால் முதலில் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒன்று, பணம் ஒரு பயமில்லை, அது ஒரு பயிற்சி. அதாவது அதை பற்றி கற்றுக்கொள்வது அவசியம். அது எப்படி சுழலுகிறது, எங்கே போகிறது, எப்படி சேமிக்கலாம், எப்படி சேர்த்து கொள்ளலாம், இவற்றை அறிந்தால் பணம் உங்களுக்காக வேலை செய்யும். பகுதி ஆறு, சரியான வழியில் சம்பாதிப்பது. பணம் சம்பாதிப்பது முக்கியம். ஆனால் சரியான வழியில் சம்பாதிப்பதுதான் மிக முக்கியம். தவறான வழியில் கிடைக்கும் பணம் நிம்மதி தராது. ஆனால் உழைப்பால் கிடைக்கும் பணம் நீண்ட நாள் நிம்மதி தரும். நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் சிறிது சேமிக்கவும், சிறிது முதலீடு செய்யவும், மற்றவர்களுக்கு உதவி செய்தல். அப்போதுதான் அந்த பணம் உங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தம் தரும். பணம் உங்கள் கையில் இருக்கட்டும், ஆனால் மனசுக்குள் இருக்கக்கூடாது. அதுவே நம்மை மனிதர்களாக வைத்திருக்கும் உண்மையான மதிப்பு. நண்பர்களே, வாழ்க்கை ஒரு விளையாட்டு மாதிரி. நீங்கள் நிறுத்தாத வரை அந்த விளையாட்டு முடிவதில்லை. பணம் சம்பாதிக்கணும்னா உழைச்சு சம்பாதிங்க. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். முயற்சியை ஒருபோதும் விடாதீர்கள். ஒரு நாள் நீங்கள் செய்த உழைப்பே உங்களுக்கான வெற்றியாக மாறும். நினைவில் வைங்க, உழைப்பால் சம்பாதித்த பணம்தான் நிம்மதி தரும். அதுதான் வாழ்க்கையில் உண்மையான வெற்றி. நன்றி நண்பர்களே, உழைச்சு சம்பாதிங்க, நிம்மதியாக வாழுங்கள்.